Hi friends, welcome back to channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போறதுங்க எஸ்பிபி சில்க்ஸ் கலெக்ஷன்ஸ்ல so branded saree, box saree collections நம்ம பார்க்க போறோம். செம்ம சூப்பரா இருக்கும். சிஃபான் சாரிலேயே எல்லாம் பிராண்டடுங்க. ஸோ செம்மையா இருக்கும். இதுல வந்து டிசைனர் அந்த ஜமிக்கெல்லாம் வச்ச மாதிரியும் சாரீஸும் நம்ம பார்க்க போறோம். ஆல் ஓவரா சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸுங்க. ஃபெஸ்டிவல் சீசனுங்கிறனால இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும். ஸோ பாருங்க, ஃபெஸ்டிவலுங்கும் போது நிறைய வந்து புதுசு புதுசா வந்து இறங்கு பாருங்க. அதுதான் பியூட்டி. செம சூப்பரான சாரீஸுங்க. ஸோ இப்படி வந்து நம்மளுக்கு வந்து நம்ம எஸ்பிபி சில்க்ஸ்ல இத்தனை கலெக்ஷன்ஸ் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஸோ அருமையா இருக்குது. வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. எது பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரால்ல போயிட்டு இருக்கிற நம்பருக்கு வீடியோ கால் மூலியமா உங்களுடைய ஆர்டர் பிளேஸ்மெண்ட் பண்ணிக்கலாங்க. ஸோ செம சூப்பரா இந்த ஃபங்க்ஷனுக்கு பாக்ஸ் சாரி கலெக்ஷன்ஸ்ல புது வரவா நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். ஸோ செவன் ஃபிஃப்டி நைன் த்ரீக்கு எவ்வளோ அழகா ஃபுல் கிளிட்டரோட அது saree பாருங்க, நல்ல சாஃப்ட்டுங்க. அந்த மெட்டீரியலே அவ்வளோ நல்லா இருந்ததுங்க. ஃபுல் கிளிட்டர் பாருங்க. இதெல்லாம் இப்போ ரொம்ப ஃபேமஸாக வந்துட்டு இருக்குதுங்க. ஸோ ஸ்கிப் பண்ணாதீங்க. ஏன்னா வந்து சிங்கிள் சிங்கிள் பீசஸ் தான் இதில் நான் காமிச்சிருக்கிறேன். ஸோ இந்த டிசைனர் வேர்ல அப்படியே குட்டி குட்டியா அந்த டைமண்ட் மாதிரி இருக்குது பாருங்க. லுக் வைஸ்ல அந்த saree அந்த ஸ்டோன் வச்சு கட்டினா அவ்வளோ நல்லா இருக்குங்க. உண்மையிலுமே நல்லா கிளிட்டரியா தெரியும்.
இந்த saree, இந்த கலர், அதுல வர குட்டி சமிக்கி, அப்படி மீன்ஸ் அந்த ஸ்டோன்ஸ் அழகா இருந்ததுங்க உண்மையிலுமே. ஸோ ஃபெஸ்டிவல் சீசன் நெருங்கிடுச்சுனால நம்ம ஆல் ஓவரா அப்படியே பார்த்துட்டு இருக்கிற டேபிள் வைஸ்லிங்க. இந்த சாரியும் ரொம்ப நல்லா இருந்தது. உண்மையிலுமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த சாரி. ஏன்னா வந்து இதுல வர அந்த பிங்க், அந்த பார்டரு, பார்டர் கட்ட ஒரு ஒர்க்கு, ஸ்டோன்ஸ் வச்சு நல்லா இருந்ததுங்க. ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் வேணும்னா ஸ்க்ரால்ல நம்பருக்கு மிஸ் அவுட் பண்ணிடாதீங்க. ஸோ இந்த சாரீஸ் எல்லாம் ப்ரொக்கைல்டு டிசைனர் வேர்ஸ், இன்னுமே டிசைனர் வேர்ஸ் எல்லாம் நிறைய இருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து ஜார்ஜெட், இந்த மாதிரி வேற கலெக்ஷன்ஸ்ல நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். பிடிச்சதுன்னா சின்னதாக ஒரு லைக் பட்டன் கொடுத்துருங்க. Thank you friends, thank you for வாட்சிங்.